அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பானது இறைவனின் அழகிய திருநாமமாகிய அல் மலீக், அரசனே என்ற திருநாமத்தை ஓதுவதினால் ஏற்படும் பலன்களை பற்றி தான். பிறரின் தேவையற்று இருக்க சீமானாக இதனை ஒருவர் வைகறை தொழுகைக்கு பின் நூற்றி இருபத்தி ரெண்டு தடவை ஓதி வந்தால் அவர் இறையருளால் பிறரின் தேவையற்றவனாகி விடுவார், சீமான் ஆகி விடுவார் இன்ஷா அல்லாஹ். அரசன் அல்லது அதிகாரி தன் பதவியை காத்துக்கொள்ள விரும்பின் மலிகு என்ற இஸ்முடன் இறைவனின் மற்றொரு திருநாமமாகிய குத்தூஸ் என்பதையும் சேர்த்து யா மலிகுல் குத்தூஸ் என்று வழக்கமாக ஓதி வந்தால் ஒருவரின் அரசாங்கம் அல்லது பதவி அவனிடம் தங்கும். இந்த ஒரு நாட்டமும் நிறைவேற வேண்டும் என்றால் அதிக அதிகமாக அல் மலீக் என்பதை ஓதி வர வேண்டும். உத்தியோக உயர்வும் போட்டியில் வெற்றியும் ஏற்பட மலிக் என்பதுடன் கதீர் என்பதையும் சேர்த்து யா மலிக் யா கதீர் என்று அதிகமாக ஓதி வந்தால் உத்தியோகத்தில் உயர்வும் போட்டிகளில் வெற்றியும் கிட்டும் இன்ஷா அல்லாஹ். நாளொன்றுக்கு குறைந்தது நானூற்றி நாலு தடவையாவது ஓத வேண்டும். செல்வனாக ஒருவர் இதனை வைகறை தொழுகைக்கு பின் நூற்றி முப்பது தடவை வழக்கமாக ஓதி வரின் அவர் செல்வனாவார் இன்ஷா அல்லாஹ். ஜலாலியத்தும் செல்வமும் எய்த பெற ஒருவர் இதனை நாளொன்றுக்கு ஒன்பதனாயிரம் தடவை ஓதி வந்தால் அவர் ஜலாலியத்தும் அதிகாரமும் செல்வமும் எய்த பெறுவார் இன்ஷா அல்லாஹ். இறையன்மையை எய்த பெற விரும்பின் ஒருவர் இதனை இரவு பகலாக ஓதி வந்தால் அவர் அதிகாரத்தையும் செல்வத்தையும் விரும்பவில்லையாயின் அவர் இறையன்மையை எய்த பெறுவார் என்று மக்தூம் ஜஹானியான் முதலிய இறைநேச செல்வர்கள் கூறுகின்றார்கள். வீடும் வீட்டில் உள்ளோரும் எக்காலமும் நலமும் வளமும் பெற்று வாழ மலிக் என்பதோடு கதீரு என்பதை சேர்த்து மலிகுன் கதீருன் என்று எழுதி அதனை வீட்டில் தொங்கவிட்டால் அந்த வீடும் அந்த வீட்டில் உள்ளோரும் எக்காலமும் வளமும் நலமும் பெற்று இலங்குவர் இன்ஷா அல்லாஹ். யானம் எய்தப் பெற இதனை அதிகமாக ஓதி வருபவர் இறை யானம் எய்தப் பெறுவார் என்று நூல்களில் பதியப்பட்டுள்ளது. மறதியும் பொடுப்போக்கும் நீங்க உள தூய்மை ஏற்பட இதனை ஒருவர் நாள்தோறும் நண்பகல் நேரத்தில் நூறு தடவை ஓதி வந்தால் மறதியும் பொடுப்போக்கும் நீங்கும், உள்ளம் தூய்மை பெறும் இன்ஷா அல்லாஹ். தீய இச்சைகள் அடங்க சாதாரண மனிதர்கள் இதனை இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஓதி வரின் அவர்களின் தீய இச்சைகளை அடக்கி ஆளும் வல்லபத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவான்.
மேலும் உள்ளம் ஒளிர இதனை நண்பகலில் நூறு தடவை ஓதி வர வேண்டும். ஆற்றல் அதிகாரம் அதிகமாக இதனை அரசன் அல்லது அதிகாரி வழக்கமாக ஓதிவரின் அல்லாஹ் அவனுக்கு ஆற்றலையும் அதிகாரத்தையும் அதிகமாக நல்குவான். அவனுடைய எதிரிகளால் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய இயலாது போய்விடும். இதே போன்ற பலன் மலிகுன் கதீருன் என்று ஓதி வந்தாலும் கிடைக்கும். இறைவனின் அழகிய திருநாமமாகிய அல் மலிகு என்ற திருநாமத்தை ஒருவர் காலையில் நூறு தடவை ஓதிவரின் அரசாங்கத்தால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய பதவியில் இறைவனின் திருநாமமாகிய அல் மலீகு என்ற திருநாமத்தின் பலன்களை விரிவாக கண்டோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் இறைவனின் அழகிய திருநாமங்களின் பலன்களை ஒவ்வொரு பதிவாக காண்போம். எங்கள் அரசனே அல் மலீக்கே, எங்களுக்கு இம்மை மற்றும் மறுமையின் நற்பெயர்களை வழங்கியருள் புரிவாயாக. ஆமீன்.